ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா, நம்ம வாழ்க்கையில எத்தனையோ தடவை நம்ம யோசிச்சிருப்போம். என்னன்னா, முன்னாடி நம்ம சிறு வயதுல இருந்த மாதிரி இப்ப வந்து உலகம் இல்லையே, இவ்வளவு வேகமா ஓடக்கூடிய உலகத்துல கொஞ்சம் சுயநலமும் அதுக்கப்புறம் போட்டி பொறாமைகளும் அதிகரிச்சிருச்சோ, அன்பு குறையுதோ அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் தோன்றும் இல்லையா? அதுக்கான விடையா இந்த கதையை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்மளோட எண்ணங்கள் மாதிரியே இந்த கதையில வர்றவருக்கும் எண்ணம் வந்திருக்கு. அதற்கான தேடல் தான் இந்த கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல ஒரு காட்டுல ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்தோட குருவான முனிவர் வந்து ஒவ்வொரு வாரமும் நாட்டு மக்கள், அங்க இருக்கக்கூடிய கிராமத்து மக்களை சந்திக்கிறது வழக்கம். அப்ப அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சந்தேகங்களா இருக்கட்டும், சோகமா இருக்கட்டும், கேள்விகளாகட்டும், எல்லாத்தையுமே அவர் கூட பகிர்ந்து கொள்ளுவாங்க. அப்ப அவரு அவரோட ஞானத்துல இருந்து அவங்களுக்கு பதிலும் சொல்லுவார். இப்படி வந்து காலங்கள் போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் எல்லாரும் அவங்கவுங்களோட தேவைகளையும் குறைகளையும் அவர்கிட்ட சொல்லி அதுக்கான தீர்வு என்னன்றதையும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாரும் கேட்டுட்டு போகும்போது ஒருத்தர் மட்டும் அப்படியே எதுவுமே கேட்காம, ஆனா எழுந்திரிச்சும் போகாம அமைதியா உட்கார்ந்திருந்தாராம். ஆனா அவரோட முகத்துல மட்டும் வருத்தம் அப்படியே ஓடிக்கொண்டிருந்ததாம். உடனே நம்ம முனிவர் போய் கேட்கிறாரு, என்னப்பா என்னாச்சு, என்ன விஷயம், ஏன் உன் மனசுல இவ்வளவு குழப்பம், அது உன் முகத்திலேயே தெரியுதே அப்படின்னோடனே, ஆஹ் மன்னிச்சிருங்க குருவே, நேரம் ஆயிடுச்சு இல்லையா, நான் ஆழ்ந்த யோசனையில இருந்தனால என்னால உங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு, அதனால நான் இன்னொரு தடவை நான் கேட்டுக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒன்னும் அவசரமே இல்லை, நீ சொல்லு நான் கேட்கிறேன், என்னோட அறிவுக்கு தெரிஞ்சத நான் உங்ககிட்ட சொல்றேன், இல்லையா வா நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து அதுக்கான தீர்வை கண்டுபிடிக்கலான்றாரு. ஆஹ் சொல்லுப்பா, உன்னோட கேள்விதான் என்ன, உன்னோட குழப்பத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாரு அந்த முனிவர். உடனே, இல்லையா இப்ப நாட்டுல வந்து ஆஹ் மழை அவ்வளோ இல்லை, அதனால விவசாயமும் சரியா நடக்கல, குடும்பத்திலையும் பிரச்சனை, மக்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப சுயநலமா ஆயிட்டு இருக்க மாதிரி இருக்கு, ஏன்னே இது எனக்கு புரியல, எங்க பார்த்தாலும் இப்படி வந்து எனக்கு சாதகமா இல்லாதனால ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னு வந்து அந்த விவசாயி சொன்னாராம். உடனே நம்ம முனிவர் சிரிச்சுக்கிட்டே, சரி இது என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு ரெண்டு சம்பவத்தை சொல்றேன், அதுக்கப்புறம் உன்னோட குழப்பத்துக்கு காரணம் என்ன அப்படின்றத நீ ஏன் எனக்கு பதிலா சொல்லுவேன்னு கதைய சொல்ல ஆரம்பிச்சாராம்.
முன்னொரு காலத்துல வந்து ஒரு பறவை வாழ்ந்து வந்தது. ஒரு காட்டுக்குள்ள அதனோட ரெண்டு குட்டிகளோட சந்தோஷமா வாழ்ந்து வந்தது. அப்ப அதுங்க இருக்கிறதுக்கு ஒரு கூடு வேணும் இல்லையா? அத ஒரு மரத்து மேல, அதுவும் உயரமான மரத்து மேல அதனோட நிழல்ல வந்து ஒரு கூடு கட்டி அந்த அம்மா பறவையும் குட்டிகள் ரெண்டும் சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்ததாம். அப்ப திடீர்னு ஒரு இயற்கை சீற்றம் வந்தது. அதாவது பெரிய சூறாவளி, அத அங்க இருக்கக்கூடிய மரங்களால தாங்க முடியாத அளவுக்கு பெரிய இடி வேற, அதோட சேர்ந்து மின்னலு, சரியான மழை, பயங்கர மழையா. அந்த மழையிலையும் இடி மின்னலையும் நிறைய மரங்களால தாங்க முடியாம மரங்கள் எல்லாம் கீழே மண்ணுல சாய ஆரம்பிச்சதாம். பாவம், அந்த மரத்துல கீழே விழுந்த மரத்துல அந்த பறவைகள் வாழ்ந்து வந்த கூடு இருந்தது. இந்த மழையினால அந்த அம்மா பறவை இறந்துருச்சாம். இயற்கையோட வேலைனால அந்த இரண்டு பறவைகளும் இயற்கையில் அந்த தண்ணி அடித்து செல்லப்பட்டு அது இரண்டு ஒரு பக்கமா இரண்டு திசைகள்ல பிரிந்து போனதாம். ஒரு பறவை என்ன பண்ணுச்சான், அந்த காட்டுல இருந்து ஒரு குகையில போய் ஒதுங்குச்சான். அது என்ன குகைன்னா, அங்க கொள்ளையர்கள் வந்து கூட்டமா வாழக்கூடிய இடம். இன்னொரு பறவை வந்து ஒரு ரிஷியோட ஆசிரமத்துல போய் விழுந்ததாம். நாட்கள் செல்ல செல்ல அந்த குட்டி பறவை பெரிய பறவையா மாறியதாம். ஒரு நாள் அந்த நாட்டோட ராஜா வந்து காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக போனாரு. அப்ப அவரு அங்க ஒரு மானை பார்த்துட்டு அதை துரத்திக்கிட்டே வேட்டையாடுறதுக்காக பின்னாடி போனாராம். ஆனா அந்த மான் வந்து சு சாதாரணமாகவே வேகமா ஓடும், அதுலயும் தன்னோட உயிரை காப்பாத்திக்கணுமே, அதனால இன்னும் வேகமா ஓடுச்சா. ஏன்னா ராஜா துரத்திக்கிட்டு இருக்காரு இல்லையா, அதனால. திடீர்னு பார்த்தா சீக்கிரமே ஒரு அவருக்கு அந்த மான் வந்து எங்க போச்சுன்னே தெரியல. அது மட்டும் இல்லாம அவர் எந்த வழியில வந்தாருன்றது தெரியாம பாதை மாறி போயிட்டாராம். இப்படி காட்டுல அங்கேயும் இங்கேயும் அலையிறாரு, ஏதாவது ஒரு வழி தெரிஞ்சிராதானே. இப்படி ரொம்ப நேரம் சுத்திக்கிட்டே இருந்தனால ரொம்ப அவரு சோர்வாயிட்டாராம். அவரோட குதிரையும் சோர்வடைஞ்சுதான். அதனால அந்த குகைக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்தாராம். அந்த குகை தான் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த கொள்ளையர்கள் இருக்கக்கூடிய குகை. திடீர்னு ஒரு பயங்கரமான சத்தமா அந்த குகை பக்கத்துல இருந்த மரத்துக்கு கீழே தான் அவர் உட்கார்ந்து இருக்காரு. என்ன சத்தம்னு பாத்தீங்கன்னா, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, ஒரு மனுஷன் நிறைய நகை போட்டு வேற வந்திருக்கான், கூடவே குதிரையை வேற வச்சிருக்கான், சீக்கிரம் வாங்க, நீங்க வரலன்னா அவன் இங்க இருந்து தப்பிச்சு போயிடுவான், சீக்கிரம் வாங்க அப்படின்னோடனே என்னடா இது எங்க இருந்து சத்தம் வருது அப்படின்னு சுத்தி முத்தி பார்த்தா இவர் உட்கார்ந்திருந்த அந்த மரத்துக்கு மேல ஒரு நீல நிற பறவை இருந்ததாம். அதை பார்த்துட்டு அது கத்துனோடனே இவருக்கு அந்த ஆச்சரியம் தாங்க முடியல. ஆனாலும் தப்பிக்கணுமேன்றதுக்காக வேக வேகமா குதிரையை எடுத்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளோ அந்த குதிரையை ஓட்டி செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு வேகமா ஓட்டி காட்டோட இன்னொரு பகுதிக்கு போயிட்டாராம். அப்ப அங்க பார்த்தா ஒரு ஆசிரமம் தெரிஞ்சது. அந்த ஆசிரமத்துக்கு கீழே வந்து ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்துக்கு கீழே இவர் உட்கார்றாரு. உட்கார் உட்கார்ந்திருக்கும் போது அதே மாதிரி ஒரு நீல நிற பறவை வருது. வந்துட்டு, வணக்கம் ஐயா, எங்களோட ஆசிரமத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன், தயவு செய்து உள்ள வாங்க, உள்ள வந்து ஓய்வெடுங்க, சீக்கிரமா எங்களோட ரிஷி வந்துடுவாரு அப்படின்னு சொல்லிச்சான். அது மட்டும் இல்லாம ஒரு குடுவையில தண்ணீரும் கொண்டு வந்து இதை குடிங்க, தயவு செய்து நீங்க இங்க நிம்மதியா ஓய்வெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை பறந்து போச்சாம். இதை பார்த்த உடனே அவருக்கு பயங்கரமான ஒரு ஆச்சரியம். என்னன்னா இதே நிறத்துலதான் இப்ப அந்த குகை கிட்ட ஒரு பறவையை பார்த்தாரு. அப்ப அவர் பார்த்துட்டு அப்படியே நிக்கிறத அந்த வெளியில போன பறவை பார்த்ததான். பார்த்துட்டு என்ன ராஜா ஏதாவது வேணுமான்னு. இல்ல, ஒண்ணு மாதிரியே ஒரு பறவையை நான் வெளியில பார்த்தனே அந்த குகை பக்கத்துல அப்படின்னு அவரு அவருக்கு அவரே சொல்லிக்கிட்டு சத்தமா சொன்னாராம். ஆமா ஐயா, நீங்க சொல்றது சரிதான், அதுதான் என்னோட தம்பி. ஆனா ரெண்டு அவங்க வந்து அவன் வந்து யார் கூட நட்பு கொண்டான்னா அங்க இருக்கக்கூடிய திருடர்களோட, அதனால எங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல, இப்பெல்லாம் நாங்க பேசுறது மட்டும் இல்ல பாத்துக்கிறது கூட கிடையாது அப்படின்னு அந்த பறவை சொல்லும் போது அந்த ரிஷி ஆசிரமத்துக்குள்ள வந்தாராம். வணக்கம் அண்ணா, உங்களை அன்போட வரவேற்கிறேன். எங்களோட ஆசிரமத்துக்கு வந்ததுல மிக்க மகிழ்ச்சி. தயவு செய்து நீங்க ஓய்வு எடுத்துக்கோங்க, இது உங்க வீடு மாதிரி. நீங்க ஓய்வு எடுத்துட்டு இப்ப உணவு வரும், அதை பகிர்ந்து உண் சாப்பிட்டுட்டு நீங்க உடல்நிலை கொஞ்சம் தேர சரியான உடனே நீங்க உங்க நாட்டுக்கு புறப்படுங்க அப்படின்னு ரொம்ப அன்பா பேசிட்டு இருந்தாராம். அப்ப இந்த ரிஷி கேட்டாராம், அங்க இருந்த பறவையும் இந்த பறவையும் ஒரே மாதிரி இருக்கே, அது எப்படி எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு. அப்ப ஆனா அதனோட குணங்கள் மட்டும் மாறுதே அப்படின்னு சொன்னாராம். உடனே நம்ம முனிவர் சொன்னாராம் சிரிச்சுக்கிட்டே, ஆமா, ஏன்னா ஒருத்தவங்களோட குணம் எது, அவங்கள வந்து அவங்களோட குணத்தை தீர்மானிக்கிறது என்னன்னா அவங்க யாரு கூட நட்புறவுல இருக்காங்க, யாரு கூட அவங்களோட வாழ்க்கைய பகிர்ந்துக்கிறாங்க, எந்த கூட்டத்தோட எந்த மக்களோட அவங்க இணைந்து அவங்களோட வாழ்க்கை போகுதோ அதை வைத்துதான் அவங்களோட குணங்களும் இருக்கும். அந்த பறவை வந்து திருடர்களோட சேர்ந்தனால அது மற்றவங்க கிட்ட இருந்து மக்கள்கிட்ட இருந்து திருடணும், அவங்கள கஷ்டப்படுத்தணும்ன்ற எண்ணம் இருந்தது. ஆனா இந்த பறவை எங்களோட ஆசிரமத்துல இருக்கிறனால இந்த நல்ல எண்ணத்தோட எல்லாரையும் அன்பா கவனிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்தது. அதனால அவங்க அவங்களோட குணத்தை தீர்மானிக்கிறது மற்றவங்க யார் கூட இருக்காங்களோ அவங்கள வைத்துதான். அதே மாதிரி அப்ப நம்ம குணத்துக்கு நம்ம காரணம் இல்ல அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிற மாதிரி மத்தவங்க குணம் சரியில்லைன்னா அவங்களோட வாழ்க்கையில நம்ம இருக்கோம் இல்லையா, அப்ப நம்மளும் ஏதோ ஒரு காரணமா தானே இருப்போம் அவங்க குணத்துக்குன்றதையும் புரிந்து அவங்க அவங்க சுய ஒழுக்கத்தோடையும் நல்ல எண்ணத்தோடையும் வாழணும் அப்படின்னு அந்த முனிவர் சொல்லி முடிச்சாராம். இத சொல்லிட்டு நீங்க போய் ஓய்விடுங்க, நாளைக்கு காலையில நீங்க உங்க நாட்டுக்கு பிரயாணம் செய்யலாம், மிக்க நன்றின்னு சொல்லி முனிவர் கிளம்புனாராம். அத இந்த விவசாயி கிட்ட சொல்லி முடிச்சிட்டு, அது தெரியுது பத்தியா ஒரு கூடு, அந்த கூட்டுல என்ன இருக்குன்னு பாருன்னா நீல நிற பறவையா, அதுதான் இந்த முனிவர் கிட்ட இருக்கக்கூடிய அந்த நல்ல எண்ணம் படைத்த அண்ணன் பறவை. அடுத்ததா அதே கிராமத்துல ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தாரு. அவரோட குடும்பத்தோட, அவர் மனைவி அழகான ஒரு குழந்தையோட வாழ்ந்து வந்தாராம். இரண்டு பேருமே வந்து பணக்காரர்கள் இல்லைனாலும் தான் கிட்ட இருந்ததை வச்சு ரொம்ப மகிழ்ச்சியோட வாழ்ந்து வந்தாங்க. அப்ப அவங்களோட மனைவிக்கு வந்து வீட்டுல ஒரு செல்ல பிராணி வளர்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஆனா அவங்க கிட்ட அதை வாங்குறதுக்கோ அதுக்கான நேரமோ பொருளோ இல்லாதனால அப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்தது. இப்படி போகும்போது திடீர்னு பார்த்தா அவங்க காலையில எந்திரிச்சு கதவை திறக்கிறாங்க. ஏதோ ஒரு சத்தம் கேட்டு என்னன்னு அவங்க தோட்டத்துல போய் பார்க்கும்போது ஒரு குட்டி கீரி பிள்ளை இருந்துதான். அதை பார்த்தா ரொம்ப குட்டியா ஏதோ அடிபட்டிருக்கு போல. அதனால அவங்களோட மனைவி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதுக்கு வைத்தியம் பார்த்துட்டு, இங்க பாத்தீங்களா, நம்ம ஒரு செல்ல பிராணி வளர்க்கணும்னு நினைச்சோம், நம்ம குழந்தை கூட விளையாடுறதுக்காக, ஒரு நட்பா விளையாடுறதுக்கு நமக்கு கடவுளே ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு பாருங்க, கடவுளே நமக்கு ஒரு பரிசு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்களா. இப்படியே காலங்கள் போக போக ஒரு ஆறு மாதம் ஆகுது. ஆறு மாதம் ஆனவுடனே அந்த கீரி பிள்ளை அதனோட முழு வளர்ச்சியை பெற்றுடுச்சாம். அதனால முழுமையான வளர்ச்சியோட பெருசாயிடுச்சு. ஆனா குழந்தை ஆறு மாசம் இல்லையா, அது தவழ்ற அந்த நிலைக்கு தான் வந்ததாம். இப்படி போகும்போது அந்தங்க குழந்தையும் அந்த கீரி பிள்ளையும் ரொம்ப அன்பாயிடுச்சாம். அவ்வளோ அழகா அது பாத்துக்குமா, அவ்வளோ அன்பா அந்த கீரி பிள்ளை பாத்துக்குமா. அந்த குழந்தையும் அது கூட ஒரு சகோதரத்துவத்தோட அந்த இனிமையா ரெண்டு பேரும் பழக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் அந்த அம்மா வந்து, நான் போய் கடைக்கு காய் வாங்கிட்டு வரேங்க, நீங்க வீட்டுல கொஞ்சம் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போனாங்களாம். போகும்போதுதான் அவருக்கு திடீர்னு ஞாபகம் வருது, காட்டுல வந்து நம்ம செடிக்கு தண்ணி விட்டோமான்னு தெரியலையே, ஏன்னா இப்பதானே நம்ம எல்லாமே செடியெல்லாம் வச்சிருக்கோம், ஆஹ் நம்ம தண்ணி விடணுமே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை தான் தூங்குதேன்னு சொல்லிட்டு வேகமா போனாராம். போயிட்டு வந்து வராரு. வந்து பாக்குறாரு. பார்க்கும்போது அப்படியே அந்த கீரிப்பிள்ளை வந்து வெளியில ஓடி வருது. வெளியில ஓடி வந்துட்டு அதனோட வாயெல்லாம் பார்த்தா பயங்கர ரத்தமா. உடனே இவருக்கு அப்படியே பயம் வந்துருச்சு. என்னதான் இருந்தாலும் உன்னோட மிருக புத்திய காமிச்சிட்ட பத்தியா அப்படின்ட்டு என் குழந்தைய தானே கொன்னுட்டேன்ட்டு அப்படியே திரும்புறாராம் அதை அடிக்கணும்னு. ஆனா அதுவும் வந்து ஏதோ அன்பா அதால சொல்ல முடியல. ஆனா அது கண்ணுல அவ்வளவு அன்போட எப்படா இவங்க வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அன்போட பார்த்ததான். ஆனா அந்த பதட்டத்துல அவருக்கு தெரியல. அப்ப அவங்க மனைவியும் கடையில இருந்து வராங்க. கூடை நிறைய காய்கறிகள் பழங்கள்லாம் வாங்கிட்டு வரத கோவத்துல அந்த முழு அந்த எடையுள்ள அந்த கூடைய அந்த கீரிப்பிள்ளை மேல போட்டாராம். என் குழந்தைய ஏதோ பண்ணிட்டேன்னு அப்படியே வேகமா ஓடுறாங்க. என்னங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு வேகமா ரெண்டு பேரும் உள்ள போய் பார்த்தா குழந்தை அமைதியா தூங்கிட்டு இருக்கான். கீழே பார்த்தா ஒரு கருநாகமாங்க. அதை தான் அது கடிச்சிருக்கு, அதை தான் வந்து அதை சொல்ல வந்திருக்கு. உள்ள கருநாகம் வந்து, ஆனா குழந்தை வந்து நிம்மதியா தூங்குது, அதை காப்பாத்திட்டேன்னு அது வந்து தன்னோட அன்புனால சொல்ல வந்திருக்கு. அதை புரிஞ்சிக்காம அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு அங்க போய் பார்த்தா பாவம் அந்த கீரி பிள்ளை இறந்துருச்சான். அப்படியே ரெண்டு பேரும் மனசு வலியோட இருந்தாங்க. அவங்க தான் அந்த ஆசிரமத்திலையும் வேலை செய்துகிட்டு இருந்தாங்களாம். அப்ப வந்து நம்ம முனிவர்கிட்ட தான் கேட்டிருக்காங்க, நம்மளோட எங்களோட பதட்டத்தினால நம்ம மிருகம்னா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நாங்க நினைச்சிட்டோம் ஐயா, அது எவ்வளவு பெரிய தப்பு. இயற்கை வந்து எல்லாத்துக்கும் நல்ல குணமும் கொடுத்துருக்கோம், தேவையற்ற குணமும் கொடுத்துருக்கோம். ஆனா மிருகம்லாம் பாத்தீங்கன்னா அதனோட கொடூர குணம் வந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக இல்ல தன்னோட உணவுக்காக தான் பண்ணும். ஆனா அதை கூட புரிஞ்சுக்காம நாங்க வந்து இப்படி கொன்னுட்டோம் ஒரு உயிரை அப்படின்னு அப்படியே ஆசிரமத்துல வந்து சேர்ந்து அவங்க மனிதர்களுக்கு அதுல இருந்து காட்டு விலங்குகளுக்கும் பணி செய்வதே தன்னோட பிராயச்சித்தமா நினைச்சு வாழ்றாங்கன்னு அங்க ரெண்டு பேர் இருந்ததை காமிச்சாராம் இவரு. அதுக்கப்புறம்தான் இந்த விவசாயிக்கு வந்து கேள்வி கேட்டவருக்கு அப்படியே மனசுல ஒரு தெளிவு வருதாம். அப்ப முனிவர் சொல்றாரு, இங்க பாருப்பா, இயற்கை வந்து எல்லாத்தையும் அதனோட வேலைய எல்லாருக்கும் சமமா தான் கொடுத்துருக்கு, குணங்களையும் எப்பயுமே ஒரே மாதிரி கொடுக்குது. ஆனா நம்மளோட கால வேகத்தினால நம்ம தான் மாறிக்கிட்டு இருக்கோம், இயற்கைய உணர மறுக்கிறோம், இயற்கையோட வாழ மாட்டோம், இயற்கைய பாதுகாக்க மறக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்மளோட சேர்ந்த அந்த நட்புறவை கூட சேர்ந்து வாழ்றதையும் மறந்துட்டோம். எப்ப பாரு தனிமையில நம்மளா ஒண்ணு யோசிச்சு நம்ம பொழுதுபோக்குக்கு அடிமையாகி சுத்தி இருக்க மனிதர்களோட வாழாம நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், பொழுதுபோக்கா பார்க்கக்கூடிய விஷயங்கள் நம்ம மூளைய கட்டி போடுது. அது சொல்றத நம்ம செய்யற மாதிரியும் நம்ம வாழ்க்கை மாறினாலதான் அன்பு குறையுது. நமக்கு ஒரு வழின்னும் போது நமக்கு அதை பார்க்க முடியலன்னும் போது சுத்தி பார்க்கும்போது நமக்கு எல்லாம் தவறாப்படுதுப்பா. கொஞ்ச நேரம் பொழுதுபோக்கு, அது மட்டும் இல்லாம ஆடம்பரம், வேகம் எல்லாத்தையும் குறைச்சிட்டு நின்னு நம்மளோட இயற்கையும் சக மனிதர்களையும் மரியாதையோடையும் அன்போடையும் கனிவாவும் பார்க்கும்போது அவங்க கிட்டையும் அதே மாதிரி ஒரு உணர்வு வரும்பா. அப்ப வாழ்க்கையே ரொம்ப அழகாயிடும். இதோட சேர்ந்து சுய ஒழுக்கமும் இயற்கையும் நம்ம பாதுகாக்கணும்ன்ற எண்ணமும் வந்துருச்சுன்னா சொர்க்கம் மேல இல்லப்பா, நம்ம வாழ்ற இடம்தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஞான உபதேசம் கொடுத்தாராம். நாமளும் இத வாழ்க்கையில கடைபிடித்து மகிழ்ச்சி அடைவோம். எல்லார்த்திட்டையும் அன்பையும் மரியாதையையும் கொடுத்து சுய ஒழுக்கத்தோடும் இயற்கைய பாதுகாக்கிறது நம்மளோட மூச்சு காற்று மாதிரி நம்மளோட கடமைன்றதை உணர்ந்து செயல்படுவோம். ஓம் நம சிவாய. நன்றி.